விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அருகே விவசாயி அடித்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரகண்டநல்லூரை அடுத்த நாயனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் பொங்கலுக்கான பனிக்கரும்பை பயிரிட்டுள்ளார். இரவு நேரங்களில் கரும்புகள் திருடு போவதால் வயலில் பாதுகாப்பு பணிக்காக சென்றுள்ளார். அந்த நேரத்தில் வீரபாண்டி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மதுபோதையில் கரும்பை திருட வந்ததாக கூறப்படுகிறது. அவர்களை அப்புறப்படுத்த முயன்ற மணிகண்டனை போதை இளைஞர்கள் தாக்கியதாக தெரிகிறது. மயங்கி விழுந்த மணிகண்டனை அப்பகுதி மக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு இரண்டு இளைஞர்களையும் பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர். அதே நேரம் மணிகண்டன் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்வோம் என போலீசார் உறுதியளித்ததை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
எப்போதுமே விதி மேல பழி போடாதீங்க. இங்க ஒருத்தர் மெழுகுவர்த்தி பிசினஸ் செஞ்சு இருபது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கேட்டதுக்காக எட்டு பேர் சேர்ந்து அவர் மணிகண்டவரை அடித்து சாவி அடிச்சிட்டாங்க ஐயா. இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். அதில் ஒரு ரெண்டு பேர் நாங்கள் பிடிச்சிட்டேன். காவல்துறை தான் எங்களுக்கு அந்த மீதி யாரும் பிடிக்கணும், பிடிச்சி நல்ல நடவடிக்கை எடுக்கணும்.
ரெண்டு பேரை மட்டும் பிடிச்சி வச்சுருந்தோம், போலீஸ் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. இதுக்கு தமிழக அரசு தான் மேல் நடவடிக்கை எடுத்து அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது தயவு செய்து கொஞ்சம் ஏதாவது நிவாரணம் கொடுத்து காப்பாற்றணும். இது மீ மீறி ஆளுங்களை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி அவங்கள மேல் நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. இல்லைன்னா பிரச்சனை பெருசாகும் ஐயா.